இஸ்லாமிய வரலாற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் காண முடியாமல் போனாலும் நபியினால் பாராட்டப்பட்ட மிகப்பெரிய தாபிஈ ஒருவர் இருந்தார்கள். அவர்தான் உவைஸ்_அல்_கர்னி ரழியல்லாஹு அன்ஹு என்று அவரின் வரலாற்றை பார்ப்போம். யமன் நாட்டில் பிறந்த உவைஸ் ரழியல்லாஹு அன்ஹு சிறுவயதிலிருந்து அல்லாஹ்வின் பயத்தில் வாழ்ந்தவர்கள். அவரது குடும்பத்தில் தாயார் மட்டுமே இருந்தார்கள். அந்த தாயாரை அளவற்ற பாசத்துடன் கவனித்தார். உலகத்தில் எதையும் விட தாயின் சேவையை மிக முக்கியமாகக் கொண்டவர். நபி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் காணும் ஆர்வம் உவைஸ்_அல்_கர்னி ரழியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குள் எப்போதும் இருந்தது. ஆனால் முதுமையை உடைய தாயாரை பராமரிக்க ஒருவரும் இல்லாததால் மதீனாவிற்கு செல்ல முடியவில்லை. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் காணும் ஆசை நிறைவேறாமல் போனது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சஹாபாக்களிடம் கூறினார்கள், உவைஸ்_அல்_கர்னி என்ற ஒருவர் யமனில் இருக்கிறார். அவர் தாயை மிகுந்த அன்போடு கவனிப்பவர். அவர் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். மேலும் உமர் ரழியல்லாஹு அன்ஹு மற்றும் அலி ரழியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எப்போது உவைஸை சந்தித்தாலும் அவரிடம் உங்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கச் சொல்லுங்கள். உவைஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்வு மிகவும் எளிமையானது. ஆடம்பரம் எதுவுமில்லை. முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் நினைவிலும் தாயின் சேவையிலும் துவாவிலுமே இருந்தது. பின்னர் உமர் இப்னுல் கத்தாப் ரழியல்லாஹு அன்ஹு மற்றும் அலி இப்னு அபி தாலிப் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் உவைஸை ரழியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தனர். நபியின் வசியத் நினைவில் வைத்து அவரிடம் கேட்டார்கள், உவைஸ், எங்களுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு துவா செய்து தருவாயா என்றார்கள். உடனே உவைஸ் ரழியல்லாஹு அன்ஹு பணிவுடன் துவா செய்து கொடுத்தார். உவைஸ்_அல்_கர்னி ரழியல்லாஹு அன்ஹு தாயை மதித்த பாக்கியசாலி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் காண முடியாவிட்டாலும் நபியால் பாராட்டப்பட்டவர். அவருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் சொல்கிறது. தாயின் சேவை என்பது சொர்க்கத்தின் சாவி. அல்லாஹ் நமக்கும் அந்த பாக்கியத்தை அளிக்கட்டும்.